அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக குறைஷிகள் தீட்டிய சதி திட்டங்களுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகள் எப்படி இருந்தன என்பதை போன்ற தகவல்களை கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழருடன் குகையில இருந்து வெளியேறி மதினா செல்வதற்காக ஆயத்தமாகுதல், மதினா பயணத்தின் போது நடந்த சில முக்கிய நிகழ்வுகள், இது போன்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் எல்லா இடமும் தேடியும் கண்டுபிடிக்க முடியாத நிலையிலிருந்து அந்த குறைஷிகளுக்கு இப்போ அந்த வேகம் அடங்குது. தொடர்ந்து மூன்று நாட்கள் அலைந்து திரிந்து எங்கு தேடியும் எந்தவித பலனும் இல்லாமல் போனதுனால மறுபடியும் சகஜ நிலைக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. இதை உணர்ந்த பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழருடன் குகையிலிருந்து வெளியேறி மதினா செல்வதற்கு ஆயத்தமாறாங்க. மதினா வரை தங்களுக்கு வழிகாட்டியாக அப்துல்லா இப்னு உரைக்கித் லைசி என்பவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூலிக்கு பேசியிருந்தாங்க. இவர் முஸ்லீமாக இல்லாமல் குறைஷிகளின் மதத்தை பின்பற்றுபவராக இருந்தாலும் இவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்ததுனால தங்களுடைய இரண்டு ஒட்டகங்களையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சிருந்தாங்க. மூன்று இரவுகள் கழித்து தௌர்மலையின் குகைக்கு வருமாறு நேரம் குறித்து அவங்கள்ட்ட சொல்லியிருந்தாங்க. ஹிஜ்ரி முதல் ஆண்டு கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி ரபியுல் அவ்வல் மாதம் முதல் பிறை திங்கள் இரவு அன்று அப்துல்லா இப்னு உரைகித் இரண்டு ஒட்டகங்களுடன் குகைக்கு வந்து சேர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பும் முன் நடந்த ஒரு தகவல் இந்த நேரத்தில் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் ஆலோசனை செய்து கொண்டிருந்த போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, இதோ என் இரண்டு ஒட்டகங்களில் சிறந்ததை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய கிரயத்திற்கு பகரமாக நான் வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமான பயண உணவை ஒரு துணியில மடித்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துட்டு வர்றாங்க. ஆனால் அதை தொங்க விடுவதற்கு கயிறு எடுத்துட்டு வர மறந்துட்டாங்க. அதனால் அவங்க தன்னுடைய இடுப்பில் உள்ள கயிறை அவிழ்த்து அதை இரண்டாக கிழித்து அதில் ஒன்றின் மூலம் உணவு மூட்டையை வாகனத்தில் கட்டிட்டு மற்றொன்றை தனது இடுப்பில் கட்டிக்கொள்கிறார்கள். அதிலிருந்து அவர்களுக்கு தாத்துன் நித்தாகைன், அதாவது இரட்டை கச்சுடையாள் என்ற பொருளில் அழைக்கப்பட்டார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் வழிகாட்டியான ஆமிர் இப்னு புரைராவோட பயணமாகறாங்க. இந்த வரைபடத்தை பாருங்க. நான்கு இடங்கள் சிவப்பு மையால் வட்டமிடப்பட்டிருக்கும். மதினா, ரெட்சி என்ற செங்கடல், மக்கா, யமன். வழிகாட்டி இவர்களை யாரும் பின்தொடர்ந்து விடக்கூடாது என்பதற்காக முற்றிலும் மாறுபட்ட வழியில அழைச்சிட்டு போறார். அதாவது முதல்ல மக்காவில இருந்து தெற்கு திசை வழியாக யமன் நாட்டுக்கு செல்லும் பாதையில போறாங்க. பின்பு திசையை மாற்றி மேற்கு திசை வழியாக செங்கடலின் கடற்கரையை நோக்கி போறாங்க. செங்கடலின் கரையை அடைந்தவுடன் அந்த கரையை ஒட்டியே சிறிது தூரம் போறாங்க. பிறகு அங்கிருந்து மதினா இருக்கும் வடக்கு திசையை நோக்கி அவர்கள் அழைத்து செல்கிறார் அந்த வழிகாட்டி. இப்போ வழியில நடந்த சில சம்பவங்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். தௌர் குகையிலிருந்து கிளம்பிய இரண்டாவது அல்லது மூன்றாவது நாளில் சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தூர பயணத்திற்கு பின்பு உம்மு மஅபத் என்ற பெண்ணுடைய இரண்டு கூடாரங்களை பார்க்குறாங்க. வீரமும் துணிவும் கொண்ட இந்த பெண்ணு எப்பொழுதுமே தனது கூடாரத்துக்கு வெளியில் அமர்ந்துகிட்டு தன்னை கடந்து செல்பவர்களுக்கு உணவும் நீரும் வழங்கி கொண்டு இருப்பார். இப்போ அந்த பெண்மணியை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உன்னிடம் ஏதாவது சாப்பிட இருக்கிறதா அப்படின்னு அந்த பெண்ணிட்ட கேட்குறாங்க. அதற்கு அவள், அல்லாஹுவின் மீது ஆணையாக என்னிடம் ஏதாவது இருந்தால் நான் உங்களுக்கு விருந்தளிப்பதில் நிச்சயம் குறைவு வைக்க மாட்டேன். ஆட்டு மடியிலும் பால் இல்லையே, இந்த ஆண்டு மிகவும் பஞ்சமாகத்தானே இருக்கிறது அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஓரத்தில் தனியாக நின்று கொண்டிருந்த ஒரு ஆட்டை பார்த்துட்டு இது என்ன ஆடு அப்படின்னு அந்த பெண்ணிட்ட கேட்குறாங்க. அதற்கு அவள் சொல்கிறாங்க, இது ஆட்டு மந்தையுடன் சேர்ந்து மேய்ந்து வர முடியாத அளவுக்கு பலகீனமான பால் சுரக்காத ஆடு அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அந்த ஆட்டின் பாலை கறந்து கொள்ள எனக்கு அனுமதி அளிக்கிறாயா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவள் சொல்றா, அதில் பால் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் தாராளமாக கறந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லிடுறாங்க.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து ஒரு நடுத்தரமான பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்லி அதில் பால் கறக்கிறாங்க. அந்த பாத்திரம் நிரம்பியவுடன் அந்த பெண்மணிக்கு குடிக்க கொடுக்குறாங்க. அவள் தாகம் தீர குடித்த பிறகு தன் தோழர்களுக்கு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்கிறாங்க. அதன் பிறகு மற்றொரு முறை அந்த பாத்திரம் நிரம்ப பால் கறந்து அந்த பெண்ணிடம் கொடுத்து விட்டு அங்கிருந்து புறப்படுறாங்க. சிறிது நேரத்தில் அந்த பெண்மணியோட கணவர் பலவீனமான ஆட்டு மந்தைகளை ஓட்டிக்கிட்டு அங்கே வர்றாரு. பாத்திரத்தில் பால் கறக்கப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியத்தோட, வீட்டில் பால் சுரக்கும் ஆடு இல்லையே, இந்த பால் எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த பெண்மணி நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. அதற்கு அவர், குறைஷிகள் தேடும் மனிதர் இவராகத்தான் இருக்கணும், குறைஷிகள் இவரை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, அவருடன் நான் தோழமை கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வாய்ப்பு நழுவி விட்டதே அப்படின்னு மிகவும் வருத்தப்பட்டார். இந்த நேரத்தில் மக்காவில் உள்ளவங்க ஒரு உரத்த குரல்ல சப்தம் ஒன்றை கவிதை நடையில கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி வீட்டில் பாத்திரம் வாங்கி பால் அருந்தியதை பற்றியும் அந்த ஆட்டிடமும் பாத்திரத்திடமும் கேட்டால் அவைகள் சாட்சி சொல்லும் என்ற கருத்தில் அந்த கவிதை அமைந்திருந்தது. ஆனால் அந்த சத்தம் கொடுப்பவரை அவர்களால் பார்க்க முடியல. இந்த நிகழ்வு சம்பந்தமாக அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் எங்கு சென்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாம இருந்தது. அப்பொழுது மக்காவின் கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு ஜின் இந்த கவிதையை பாடியது. மக்கள் சப்தம் வரும் திசையை நோக்கி சப்தத்தை கேட்டுக்கொண்டே போறாங்க. ஆனால் பாடுவது யார் என்று தெரியவில்லை. பின்பு அந்த சப்தம் மக்காவின் மேற்புறத்தின் வழியாக மறைந்து விட்டது. அந்த ஜின்களின் கவிதையை கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவை நோக்கி சென்றிருக்கலாம் என்று நாங்கள் புரிந்து கொண்டோம் அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்த ஒரு சம்பவம், அவர்கள் இருவரும் போற வழியில சுராக்கா இப்னு மாலிக் என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கைது செய்துவிட வேண்டும் என்று பின்தொடர்ந்து வந்தார். இதை பற்றி இஸ்லாத்தை ஏற்ற பின் அந்த சுராக்கா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கிறார்கள், நான் ஒரு நாள் எங்க கூட்டத்தாரோட சபையில உட்கார்ந்திருந்தேன்.
அப்போ எங்கள் கூட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் எங்களிடம் வேகமாக வந்து, கடற்கரையில் சில மனிதர்களை பார்த்தேன், அவர்கள் முகமதுவும் அவருடைய தோழருமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே அவங்க ரெண்டு பேரும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தும் அதை வெளிக்காட்டாம, நீ பார்த்தது அவங்க இல்லை, ஏன்னா நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது எங்கள் கண்ணு முன்னாலே போன அந்த ரெண்டு பேர் தான் நீ பார்த்துருக்கிற, நீ கூறுவது போன்று அவர்களும் கிடையாது அப்படின்னு கூறி மழுப்பி விட்டேன். மற்றவர்களுக்கு சந்தேகம் வராமல் இருப்பதற்காக சபையில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு என்னுடைய வீட்டுக்கு வர்றேன். என்னுடைய அடிமை பெண்ணிடம் என்னுடைய குதிரையை தூரத்தில் உள்ள ஒரு மேட்டுக்கு கொண்டு வந்து என்னை எதிர்பார்த்திருக்கும்படி சொன்னேன். அதன் பிறகு என்னுடைய ஈட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்புறமாக வெளியேறி மேட்டுக்கு வந்து என் குதிரையில் ஏறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கத்தில் வந்தவுடனே என் குதிரை தடுமாற ஆரம்பிச்சது. அந்த தடுமாற்றத்திலேயே நான் கீழே விழுந்துட்டேன். பின்பு எழுந்து என் அன்பு கூட்டிலிருந்து நான் தீங்கு செய்யட்டுமா வேண்டாமா என்று குறிப்பாக்க எண்ணத்தில் ஒரு அம்பை எடுத்த போது வேண்டாம் என்ற அம்பு வந்தது. அதில் எனக்கு திருப்தி ஏற்படாததுனால மறுபடியும் குதிரையில ஏறி அவங்கள நெருங்க ஆரம்பித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதும் சப்தத்தை கேட்கும் அளவுக்கு நான் நெருங்கிவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்க்காமல் போய்கொண்டிருந்தாங்க. ஆனால் அபூபக்கரோ அதிகம் அதிகம் திரும்பி பார்த்து கொண்டே போனாங்க. அப்பொழுது என் குதிரையின் முன்னங்கால்கள் முழங்கால் வரை பூமியில் புதைந்து விட்டன. அந்த தடுமாற்றத்தில் நான் குதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டேன். அதன் பிறகு எழுந்து என் குதிரையை விரட்டினேன். அது மிக சிரமத்துடன் தன் கால்களை வெளியே எடுத்தது. அது நேராக நின்றவுடன் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு குறிப்பாக்க அம்பை எடுத்த போது எனக்கு பிடிக்காத அம்பு தான் இப்போதும் வந்தது. நான் அவர்களை எனக்கு பாதுகாப்பு தரும்படி கூவி அழைத்தேன். என் சத்தத்தை கேட்டு அவர்கள் நின்று விட்டார்கள். நான் குதிரையில் ஏறி அவர்கள் பக்கம் வந்தேன். நான் அவர்களை நெருங்குவதற்கு தடை ஏற்பட்டதிலிருந்தே நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கம் மிகைத்தே தீரும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், உங்கள் கூட்டத்தினர் உங்களை பிடித்து கொடுப்பவர்களுக்கு சன்மானம் வழங்குவதற்காக அறிவிப்பு செய்திருக்கிறாங்க, அதனால மக்கள் உங்களை பிடித்து கொடுக்க வேண்டும் என்ற வெறியில இருக்காங்க, அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்களிடம் என்னிடமிருந்த பிரயாண உணவையும் சில சாமான்களையும் அவர்கள் எடுத்துக்கொள்வதற்காக அவர்களுக்கு முன்னால் வச்சேன். ஆனால் அவர்கள் அதிலிருந்து எதுவும் எடுத்துக்கொள்ளவில்லை. மேற்கொண்டு என்னிடமும் எதுவும் விசாரிக்கவும் இல்லை அப்படின்னு சுராக்கா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த நிகழ்வு சம்பந்தமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில அதிகப்படியான தகவல்களை சொல்றாங்க. அது என்னவென்றால், நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த போது எதிரிகள் எங்களை வலைவீசி தேடினாங்க. ஆனால் சுராக்கா இப்னு மாலிக்கை தவிர வேற எவராலும் எங்களை கண்டுபிடிக்க முடியலை. சுராக்கா எங்களை அருகில் வந்தவுடன், அல்லாஹ்வின் தூதரே, இதோ நம்மை தேடி வந்து விட்டார்கள் என்று சொன்னதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்போ சுராக்கா எங்களை விட்டு திரும்பிய போது மக்கள் எங்களை தேடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறார். உடனே சுராக்கா அந்த மக்களிடம், நான் இங்க எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், அதனால நீங்க இங்க தேட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களை திசை திருப்பிடுறாரு. காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தவர் மாலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதுகாவலராக மாறிவிட்டார். இந்த சுராக்கா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி மற்றும் ஒரு தகவல், பாரசீக மன்னர் கிஸ்ராவின் காப்புகளை நீ அணிவாய் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட நபித்தோழர் இவர்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்குறுதியின்படி அந்த காப்பு இவருக்கு அணிவிக்கப்பட்டது என்பது ஒரு அதிகப்படியான தகவலாகும். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது பயண வழியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரைதா இப்னு ஹுசைப் அஸ்லமி என்பவரையும் அவருடைய கிளையார்களின் எண்பது குடும்பத்தினர்களையும் சந்திச்சு அவருக்கு இஸ்லாமிய அழைப்பு கொடுக்குறாங்க. அவங்க அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை தொழ வைக்க அவர்கள் அனைவரும் இஷா தொழுதார்கள். இந்த புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தார்களிடமே தங்கியிருந்து விட்டு உஹது போர் நடந்த பின்புதான் மதினா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்து கொண்டார்கள். அதுபோல அபு அவுஸ் தமீம் இப்னு ஹஜர் என்பவரை சந்திக்கிறாங்க. அவர் இரண்டு மலைகளுக்கு இடையே தன்னுடைய கொழுத்த ஒட்டகங்களோடு போய் கொண்டிருந்தார்.
அப்போ அவர் தனது ஒட்டகங்களில் ஒரு நல்ல ஆண் ஒட்டகத்தை இவர்களுக்கு வழங்கி தன்னுடைய அடிமை மசூத் என்பவரையும் வழிகாட்டுவதற்கு அவர்களுடன் அனுப்பி வைக்கிறார். அந்த அடிமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பத்திரமாக அழைத்து வந்து மதீனாவில் சேர்க்கிறார். உஹது போர் நடந்த சமயத்தில் மக்காவிலிருந்து இணை வைப்பவர்கள் வரும் செய்தியை இந்த அபு அவுஸ் தான் தனது அடிமை மசூதை கால்நடையாக அனுப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து வரச் செய்தார். உஹது போர் நடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா திரும்பியவுடன் இவர் இஸ்லாத்தை ஏற்று தனது சொந்த ஊரான அர்ஜ் என்ற இடத்திலேயே வசித்து வந்தார். அதுபோல பத்தன் ரீம் என்ற இடத்துல ஷாம் நாட்டிற்கு வியாபாரத்திற்காக சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களோடு இருந்த மற்ற முஸ்லிம் வியாபாரிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திச்சாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெண்மையான ஆடைகளை பரிசளித்தார்கள். இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் பிற்காலத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நபித்துவத்தின் பதினான்காம் ஆண்டு, அதாவது ஹிஜ்ராவின் முதல் ஆண்டு ரபியுல் அவ்வல் பிறை எட்டு திங்கட்கிழமை பகல், அதாவது கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பகல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபா வந்து இறங்குறாங்க. இப்போ சிறிது பின்னோக்கி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேறிவிட்ட செய்தியை மதீனாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் கேட்ட உடனே ஒவ்வொரு நாள் காலையிலும் மதீனாவுக்கு வெளியே உள்ள ஹர்ரா என்ற இடத்துக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஹர்ரா என்றால் விவசாய களம் என்ற பொருள். இங்குதான் மதீனாவில் வாழும் முஸ்லிம்கள் தங்களுடைய அறுவடைகளை காய வைப்பார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து ஹர்ரா வந்த இந்த மக்கள் மதிய வெயில் கடுமையான உடனே மதீனாவுக்கு திரும்பி வந்து விடுவார்கள். ஒரு நாள் மிக நீண்ட நேரம் எதிர்பார்த்து காத்திருந்து விட்டு மதீனாவுக்கு திரும்புகிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு யூதன் ஏதோ ஒன்றை பார்ப்பதற்காக தங்களுடைய கோட்டையின் மீது ஏறி நிற்கிறான். அப்போ அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நபி தோழர்களையும் வெண்மையான ஆடை அணிந்து வருவதை பார்க்கிறான். உடனே ஓ அரபுகளே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பாக்கியம் இதோ வருகிறது என்று உரத்த சத்தத்தில் கத்துறான். இது கேட்டவுடன் முஸ்லிம்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க ஹர்ரா நோக்கி ஓடி வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் அவர்களை சூழ்ந்து கொண்டு அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் முழக்கத்தோடு அவர்களுக்கு வாழ்த்து கூறி வரவேற்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சூரா அத்-தஹ்ரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தை இறக்குறான். நிச்சயமாக அல்லாஹ் அவரை பாதுகாப்பவனாக இருக்கிறான். அன்று ஜிப்ரீலும் நம்பிக்கையாளர்களுடைய நல்லடியார்களும் இவர்களுடன் மற்ற வானவர்களும் அவருக்கு உதவியாக இருப்பார்கள் என்ற வசனம் இறங்கியது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பக்கத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அன்சாரிகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திராதவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சலாம் கூறுவதற்கு வர்றாங்க. அவர்கள் நின்று கொண்டிருந்த அபூபக்கர் நபி என நினைச்சு அவர்களுக்கு சலாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெயில் பட ஆரம்பிக்குது. இதை கவனித்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய போர்வையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் கொடுக்கிறாங்க. அப்பந்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பதே அந்த மக்கள் விளங்கி கொண்டார்கள். இப்போ மதீனாவில் எங்கே பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சேர்றாங்க. இது போன்ற ஒரு நாளை மதீனா கண்டதில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபாவில் குல்சூம் இப்னு ஹத்தும் என்பவருடைய வீட்டில் தங்குறாங்க. இந்த சமயத்தில் மக்காவில் அலி இப்னு அபு தாலிப் அவர்கள் மூன்று நாட்கள் தங்கியிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் கொடுத்து விட்டு சென்ற அமானிதங்களை உரியவர்களிடம் ஒப்படைத்து விட்டு கால்நடையாக மதீனா நோக்கி புறப்பட்டு வர்றாங்க. இவர்கள் கூபா வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி கொண்டிருந்த அந்த குல்சும் இப்னு ஹாத்தம் வீட்டிலேயே இவங்களும் தங்குறாங்க. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபாவில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நான்கு நாட்கள் தங்கியிருந்தாங்க. அந்த நாட்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபாவில் ஒரு பள்ளியை உருவாக்கி அதில் மக்களை தொழ வச்சாங்க. கூபாவில் கட்டப்பட்ட அந்த பள்ளி தான் நபித்துவத்திற்கு பிறகு இறையச்சத்துடன் கட்டப்பட்ட முதல் பள்ளியாகும்.
இப்போ ஐந்தாவது நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று அல்லாஹ்விடமிருந்து அந்த இடத்தை விட்டு புறப்படுவதற்கான உத்தரவு வருது. இப்போ அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு மதினா நோக்கி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாகனத்திலேயே அவர்களுக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. இவ்வாறு பயணிக்கும் போது பத்னுல் வாதி என்ற இடத்தை வந்து சேர்றாங்க. அப்போ ஜும்மா தொழுகைக்கான நேரம் வந்ததுனால அந்த பகுதி மக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழ வைக்கிறாங்க. மொத்தம் நூறு முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து தொழுதார்கள். ஜும்மா தொழுகைக்கு பிறகு அவர்கள் புறப்பட்டு மதினா வந்து சேர்றாங்க. இதற்கு முன்பாக யத்ரிப் என்று கூறப்பட்டு வந்த அந்த நகரம் அன்றிலிருந்து மதீனத்துர் ரசூல், அதாவது இறை தூதரின் பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. இதையே சுருக்கமாக இன்று அல்மதீனா என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் நுழைந்த அந்த நாள்தான் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்த நாளாக இருந்தது. மதீனா தெருக்கல்ல ஒவ்வொரு வீட்டிலும் இறை புகழும் இறை துதியும் முழங்க ஆரம்பிக்குது. அன்சார் சிறுமிகள் மிகவும் ஆனந்தத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கவிதைகள் பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த அன்சாரிகள் மிகுந்த செல்வ செழிப்பு உடையவர்களாக இல்லை. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் வைத்திருந்த பாசத்தின் காரணமாக ஒவ்வொருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வீட்டை கடந்து செல்லும் பொழுது அவர்களின் வாகன கயிற்றை பிடித்து கொண்டு, அல்லாஹ்வின் தூதரே, பாதுகாப்பும் ஆயுதமும் படைபலமும் வீரர்களும் நிறைந்த எங்களிடம் வந்து விடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்திற்கு வழிவிடுங்க, அது அல்லாஹ்வின் விருப்பத்தை செய்வதற்கு பயணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிக்கொண்டே வர்றாங்க. இறுதியாக மதீனாவில் உள்ள இப்போதைய பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கிற இடத்துல அந்த ஒட்டகம் மண்டியிட்டு கொண்டது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து இறங்கலை. பிறகு சிறிது நேரத்தில் அந்த ஒட்டகம் அந்த இடத்திலிருந்து எழுந்து சிறிது தூரம் சென்று திரும்பி பார்க்குது. அதன் பின்பு முதலில் மண்டியிட்ட அதே இடத்துல மீண்டும் வந்து மண்டியிட்டு அமர்ந்து கொள்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ ஒட்டகத்திலிருந்து இறங்குறாங்க. அந்த இடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் மாமன்களாகிய நஜ்ஜார் கிளையாருக்கு சொந்தமான இடம். அதனால அந்த நஜ்ஜார் கிளையார்கள்ல ஒவ்வொருத்தரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்கள் வீட்டில் தான் தங்கணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் அவசர அவசரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயண சாமான்களை தன்னுடைய வீட்டில் எடுத்து கொண்டு போய் வைக்கிறாங்க. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த மனிதர் அவருடைய சாமான்களுடனே தானே இருக்க முடியும் அப்படின்னு மற்றவர்கள்ட்ட சொல்றாங்க. இந்த நேரத்தில் அஷத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகத்தின் கடிவாளத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. அவருடைய விருப்பப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாகனம் அவரிடமே இருப்பதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, நம்ம உறவினர்களின் வீடுகளில் எது நெருக்கமாக இருக்கிறது அப்படின்னு கேட்ட உடனே அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இதோ இதுதான் என் வீடு, இதுதான் என் வீட்டு வாசல் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டிற்கு சென்று அங்கேயே தங்குறாங்க. சில நாட்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள்களான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்தும் இவர்களோட உசாமா இப்னு ஸைத், உம்மு ஐமன் ஆகியோரும் மதினா வந்து சேர்றாங்க. இவர்களோட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார் அப்துல்லா அவர்கள் அபூபக்கருடைய குடும்பத்தார்களையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அவர்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்றொரு மகளான ஜைனபை அவருடைய கணவர் அபுலாஷ் ஹிஜ்ரா செல்ல அனுமதிக்காத காரணத்தினால அவங்க வரல. ஆனால் இவர்கள் பத்ர் போருக்கு பின்பு மதினா வந்துடுறாங்க. மதினா நகரத்தில் அந்த நேரத்தில் ஒருவித நோய் பரவி இருந்தது. மதினா பக்கத்திலேயே புதுஹான் என்ற ஓடையில் கலங்கிய நீர் ஓடிக்கொண்டு இருந்தது. அதுபோல மதினா வந்த பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் காய்ச்சல் உண்டாகுது. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போய் சேர்ந்த உடனே அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறாங்க, இறைவா, நாங்கள் மக்காவை நேசித்தது போல் அல்லது அதை விட அதிகமாக மதினாவை எங்களுக்கு நேசத்திற்குரியதாக ஆக்குவாயாக. அதுபோல் நீ எங்களுக்கு அருள்வளம் செய்து இவ்வூரை எங்களுக்கு ஆரோக்கியமானதாக ஆக்குவாயாக. இங்குள்ள காய்ச்சலை ஜுஹ்பா என்ற பகுதிக்கு மாற்றி விடுவாயாக அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் கனவுல தலைவரி கோலமாக ஒரு கருப்பு நிற பெண் மதினாவிலிருந்து வெளியேறி சுபா என்ற இடத்திற்கு போய் சேர்ந்ததை பார்க்குறாங்க. இது மதினாவிலிருந்து அந்த நோய் சுபாவை நோக்கி வெளியேறிவிட்டது என்பதற்கான அறிவிப்பாக இருந்தது. மதினாவில் உள்ள தட்பவெட்ப நிலையால் சிரமப்பட்டு கொண்டிருந்த நபி தோழர்கள் அல்லாஹுவின் அருளால் இப்பொழுது முற்றிலும் சுகமடைகிறார்கள். இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்திற்கு பின் உள்ள வாழ்க்கை பகுதி, அதாவது மக்கா வாழ்க்கை நிறைவடைகிறது. இதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதினா வாழ்க்கையை நாம் சுருக்கமாக பார்ப்போம். மதினா வாழ்க்கையின் ஆரம்பமாக ஹிஜ்ரா சமயத்தில் மதினாவில் வசித்தவர்களும் அவர்களுடைய நிலைமைகளும் எப்படி இருந்தன என்பதை பற்றியான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.